ஆ ராசாவை அடித்து துவைத்து முதல்வரையும் விட்டு வைக்காத ஆதவ் அர்ஜுனு. ரெண்டாவது செய்தியா பார்க்க போறது, நடிகர் சிவகுமாரனுடைய ஒட்டுமொத்த குடும்பமே வந்து பவன் கல்யாண் அவரிடத்துல மன்னிப்பு கேட்டிருக்கின்றார்கள். நடிகர் சிவகுமாருடைய குடும்பம் யார் யாரு? நடிகர் சூர்யா, நடிகர் கார்த்திக், இவங்க ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டதும் இல்லாம நடிகர் சிவகுமாரும் பவன் கல்யாண் இடத்துல மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்க. எதற்காக மன்னிப்பு கேட்டாங்க? இப்படி ஒட்டுமொத்த குடும்பமும் மன்னிப்பு கேட்டிருக்குன்னா அதுக்கு பின்னாடி பெரிய விஷயம் ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா? அதையும் இந்த வீடியோல பார்க்க போறோங்க. அதே மாதிரி நாற்பதுக்கு நாற்பது திமுக தமிழகத்துல வெற்றி பெற்றது, அதுக்கு காரணம் மோடி அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய அண்ணா உதயநிதி அவர்கள் வந்து மோடிக்கான கிரெடிட்டை கொடுத்திருக்கின்றார். மோடி மட்டும் இல்லைன்னா இந்த தேர்தலை வெற்றி பெற்றிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்வது உண்மையா பொய்யா எல்லாவற்றையும் சேர்த்தே பார்த்து விடலாம். நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். முதல்ல ஆதவ் அர்ஜுன் அவர்கள் நேற்று புதிய தலைமுறைக்கு பேட்டி அளித்தார். அதுல ஆ ராசா சொன்ன விஷயங்களுக்கு பதிலளித்திருக்கின்றார். ஆ ராசா என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு முதிர்ச்சி இல்லை, அனுபவம் இல்லை, விசிகாவில் வந்து இணைந்தாரே அன்றி விசிகாவுடைய கொள்கை பற்றி தெரிந்து கொள்ளாதவர், அதனால அறகுறையா அவர் ஏதோ பேசிட்டு போறாரு, இதெல்லாம் தொல் திருமாவளவன் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார், கடுமையான நடவடிக்கை எடுப்பாரு அப்படின்னு சொன்னார். ஆனா நேத்து தொல் திருமாவளவன் அவர்களே சொல்லியிருக்கிறாரு, ஏதோ ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தான் என்னை இயக்குவதாக சமூக வலைத்தளத்திலும் பிற கட்சியில் இருக்கிறவங்களும் பேசிட்டே இருக்கிறாங்க. ஆதவ் அர்ஜுன் போன்றவங்களெல்லாம் என்னை இயக்குற அளவுக்கு பெரிய ஆளுங்களா? ஆதவ் அர்ஜுன் சொல்லித்தான் நான் வந்து இங்க வேலை பார்க்கறேனா, மாநாடு போறேனா, மக்களுக்காக பேசுகின்றனா, கொஞ்சம் யோசிக்க கூடாதா? ஆதவ் அர்ஜுன்லாம் என்னை இயக்கல, என்னை இயக்குவதற்கு யாரும் இல்லை, நானாகத்தான் எல்லாவற்றையும் முடிவெடுக்கின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இரண்டாவது, தந்தி டிவியில பேட்டியளித்ததா இருந்தாலும் சரி, புதிய தலைமுறையில பேட்டியளித்ததா இருந்தாலும் சரி, பல யூடியூப் சேனல்களுக்கு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேட்டியளித்ததா இருந்தாலும் சரி, நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களுக்கு தெரியாம தான் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து பேட்டியளிக்கிறார் அப்படின்னு திமுக இருக்கிறவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விசிகாவில துணை பொதுச் செயலாளராகவே இருந்தாலும் திருமாவுக்கு தெரியாம போய் தந்தி டிவியில பேட்டியளிக்க முடியுமா? தந்தி டிவியில பேட்டியளித்தது சர்ச்சையாச்சு. அப்போதே தொல் திருமாவளவன் அவர்கள் என்னை கேட்காம தந்தி டிவிக்கு போயிட்டு கூட்டணியில குழப்பத்தை ஏற்படுத்துறியா, ஏன் அப்படி பேசுனேன் அப்படின்னு கேட்டிருப்பாரா இல்லையா? அதை தாண்டி தந்தி டிவியில பேசின விஷயத்த அப்படியே புதிய தலைமுறையிலும் வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசுறாருன்னா தந்தி டிவியில ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொன்ன விஷயம் திருமாவளவன் அவர்களுடைய கருத்து. அதனால தான் கலாட்டா யூடியூப் சேனல் போன்ற பல யூடியூப் சேனல்களுக்கும் அதே கருத்தை பதிவு செய்து அங்கேயும் பேசுறாரு. அதே மாதிரிதான் புதிய தலைமுறையிலும் வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் அதே கருத்தை தெரிவிக்கின்றார். ஆ ராசா சொன்னார் இல்லையா, முதிர்ச்சி இல்லாதவர் என்று சொல்லிட்டு, நான் முதிர்ச்சி இல்லாதவன் என்றால் எதற்காக திமுக என்னை தேர்தல் வியூகம் வகுப்பதற்காக அழைத்தது? எனக்கு கொள்கை பற்றி தெரியாது, கோட்பாடு பற்றி தெரியாது என்றால் திமுகவுக்கு தேர்தல் வியூகம் வகுத்த பிரசாந்த் கிஷோருக்கு திமுகவுடைய கொள்கை தெரியுமா, கோட்பாடு தெரியுமா? அவர் சொல்ற மாதிரி நம்ம முதலமைச்சர் அவர்கள் ஆக்ட் பண்ணாரா இல்லையா? தேர்தல் வேலையை பார்த்தாரா இல்லையா? முதல்வரை பீகார்ல இருந்து ஒரு மனிதன் வந்து இயக்கலாம், ஆனா தமிழகத்திலேயே இருந்து தொல் திருமாவளவன் அவர்களுக்கு அரசியல் ஆலோசனை வழங்கினா எனக்கு அரசியல் முதிர்ச்சி இல்லை, கொள்கை இல்லைன்னு அர்த்தமா அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசி போட்டாரு ஆதவ் அர்ஜுன். எனக்கு எல்லா கொள்கையும் தெரியும், தமிழகத்துல எத்தனையோ கட்சிகள் இருக்குது, அத்தனை கட்சிகளுக்கும் போகாம நான் விசிக்காக மட்டும் வந்தேன்னா கொள்கை தெரியாம வந்திருப்பேனா? இல்ல பிற கட்சிகளை பற்றி தெரிந்து கொள்ளாம விசிகால நான் இணைந்திருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு ஆ ராசாவுக்கு பதிலளித்து விட்டு ஆ ராசா சொல்லியிருந்தாரு, குறைந்தபட்ச செயல் திட்டம் எதுக்குய்யா திமுகவுக்கும் விசிகாவுக்கும்? பாஜகவும் திமுகவும் கூட்டணி போட்டால் எதிர் சித்தாந்தம் கொண்டவங்க அவங்க ரெண்டு பேரும் வேண்டுமானால் குறைந்தபட்ச செயல் திட்டம் போட்டு கூட்டணி வைக்கலாம். பாஜக இது இது செய்யக்கூடாது, அது இது செய்யக்கூடாது என்று குறைந்தபட்ச செயல் திட்டம் போட்டு நாம வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி வைக்கலாம். விசிகா கொள்கையும் திமுக கொள்கையும் ஒன்னா இருக்குன்னு போது நாம ஏன் வந்து குறைந்தபட்ச செயல் திட்டம் போடணும் அப்படின்னு வந்து கேட்டாரு. அதுக்கு ஆதவ் அர்ஜுன் சொன்னாரு, திமுக கொள்கையும் விசிகா கொள்கையும் ஒன்னா அப்படின்னா வேங்கைவயல் பிரச்சனைய ஒரு சப் இன்ஸ்பெக்டரால தீர்க்க முடியும், ஏன் இந்த அரசாங்கத்தினால தீர்க்க முடியல? வேங்கைவயல் பிரச்சனைக்கு ஆ ராசா அவர்கள் நேரடியாக போய் பார்த்தாரா? நான் போய் பார்த்தேன், நான் போராட்டம் பண்ணேன். இல்ல நம்ம ஆ ராசா விசிகா கொள்கையோ திமுக கொள்கையோ ஒண்ணு என்றால் நம்ம ஆ ராசா அவர்கள் எதற்காக ஊட்டி போனாரு? பெரம்பலூர்லயே நிக்கலாமே, ஏன் போனாரு? சரி, விசிகா என்ன நினைக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு போக்குவரத்து தொழிலாளர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க, சாம்சங் தொழிலாளர்கள் போராடி கொண்டு இருக்கின்றார்கள், இதற்கெல்லாம் தீர்வு காணவே இல்லை. ஆனா விசிகா இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று அவங்க பின்னாடி நிற்கும். ஆனா இன்னைக்கு திமுக பின்னாடி நிக்குமா? ஆக மொத்தத்துல திமுக கொள்கை வேறு, விசிகா கொள்கை வேறு. இங்க நாமெல்லாம் சனாதனத்தை ஒழிக்கிறோம், சமநீதியை வந்து நிலைநாட்ட வேண்டும், சமூக நீதியை காப்பாற்ற வேண்டும் என்று பேசுறோம். திமுக அதான் பேசுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தேர்தல் வரைக்கும் பேசுறாங்க. ஆனா தேர்தல்ல இதையெல்லாம் கடைபிடிப்பது கிடையாது. சாதி பார்த்து மதம் பார்த்து வேட்பாளரை எங்கெங்க எப்படி போடணும் அப்படின்னு திமுக ஆட்களை போடுது. ஆனா விசிகா கொள்கையும் திமுக கொள்கையும் ஒண்ணுன்னா என்ன அர்த்தம்?
பொது தொகுதியில ஜெயலலிதா அவர்கள் கூட ஒரு வேட்பாளரை நிக்க வச்சு வெற்றி பெற வச்சாங்க. எம்ஜிஆர் கூட பொது தொகுதியில ஹெண்டே அவர்கள் நிக்க வச்சு வெற்றி பெற வச்சாங்க. ஆனா திமுக தன் சரித்திரத்துல யாரையாவது பொது தொகுதியில நிக்க வச்சு வெற்றி பெற்றிருக்கிறதா? காவல்துறை மீது நாம நிர்பந்திக்கிறோம், இதை பண்ணல அதை பண்ணல, கொடியேற்ற விடல அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனையை காவல்துறையினுடைய தவறுகளாக அடுக்கிறோம். ஆனா அந்த காவல்துறையை யாரு நிர்வகித்து? நம்ம முதலமைச்சர் தானே நிர்வகிக்கிறாரு. அவர் மீது ஏதாவது குற்றச்சாட்டு வச்சிருக்கோமா? அவர் சரியா இருந்தா காவல்துறை சரியா இருக்கும் இல்லையா என்ற அளவுக்கு ஆராசாவை அடித்து தோய்த்த ஆதவ் அர்ஜுன் முதல்வரையும் விட்டு வைக்காம, முதல்வர் சரி இருந்தா நிச்சயமாக இந்த காவல்துறை ஒழுங்கா இருந்திருக்கும். எங்க கொடியை ஏத்த முடியலையே, கோர்ட் வரைக்கும் போய்த்தானே கொடியேற்ற முடிகிறது. நாங்க இங்க இருக்கக்கூடிய தீமைகளை சுட்டி காட்டுவதற்கு இங்க இருக்கின்ற காவல்துறையானது அனுமதிக்கிறதா? நாங்க அதிகாரத்துல, நாங்க கூட்டணி ஆட்சியில இருந்தா நாங்க விருப்பப்பட்டதை செய்யலாமே. ஜவஹர்லால் அவர்களுக்கு ஒரு தேவை இருக்கிறது, அந்த தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்கு கூட்டணியில பங்கெடுத்தாதானே. காங்கிரசுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது, அந்த கொள்கையை நிறைவேற்ற வேண்டும் என்றால் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் இருந்தாதானே. நாங்க நினைப்பதெல்லாம் திமுக செய்து விடுமா? தேர்தல் என்று வந்தால் கொள்கை, கோட்பாடு, சமூக நீதி எல்லாவற்றையும் காற்றில் பறக்க விடுகின்ற திமுக கொள்கையும் விசிக கொள்கையும் ஒன்னா அப்படின்னு சொல்லிட்டு என் மக்கள் அடித்தட்டிலே இருக்கிறாங்க. அவருக்கான தேவையை தேர்தல் நேரத்துல பேசுகிறது, ஆட்சிக்கு வந்த உடனே அந்த ஆட்சி சரி கிடையாது. ரெண்டாவது, கொடுக்கிற சீட்டை வாங்க மாட்டேங்க, புரியுதா? நீ கொடுத்து நான் வாங்குகின்ற நிலைக்கு விசிகா வச்சிருக்க போறதில்லை. விசிகா என்ன விரும்புதோ அதை யார் தராங்களோ அவங்க தான் கூட்டணி. தேர்தல் நேரத்துல பேசுவோம் அப்படின்னு சொல்லி இருக்கின்றார். எங்க தலைவர் முடிவெடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இப்படியெல்லாம் பேசுறதுனால ஆதவ் அர்ஜுன் சங்கி அப்படின்னு ஆ ராசா சொன்னார். இப்படி ஆதவ் அர்ஜுன் பேசிக்கிட்டே இருந்தாருன்னா பாஜக இங்கே கால் ஊன்றிவிடும் அப்படின்னு ஆ ராசா சொன்னார். இதுக்கு வந்து விசிகாவிலே பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய ரவிக்குமார் அவர்கள் பதிலளித்திருக்கின்றார். நம்ம கூட்டணி ஒற்றுமையா இருக்கணும், அப்பதான் பாஜக வந்து உள்ள நுழையாது. அதோட யாரெல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரியாரிஸ்ட், அம்பேத்கரிஸ்ட் எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும் அப்படிலாம் பேசியிருக்கிறாரு ரவிக்குமார். ஆனா நம்மெல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், ஆனா அதெல்லாம் திமுக கூட்டணியில தான் இருக்கணும் அப்படின்லாம் சொல்லல. ஆனால் விசிகாவிலிருந்து நிறைய பேரும் வந்து ஆதவ் அர்ஜுனுடைய கொள்கை, அவருடைய பேச்சு, அவருடைய தனிப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு முட்டு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். திமுகவை இப்போதே பகைத்துக் கொள்ள வேண்டாம். ஏன்னா அதிமுகவும் கூட்டணி ஆட்சிக்கு ஓகே சொல்லல, திமுகவும் ஓகே சொல்லல. அதிமுக என்னைக்கு ஓகே சொல்லுதோ அன்னைக்கு திமுகவை எதிர்த்துக்கலாம், அது வரைக்கும் திமுக கூட்டணியில இருப்பது போன்றே பேட்ச் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இங்க ஆதவ் அர்ஜுனுடைய ஆதங்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளை போய் சங்கின்னு சொல்றாங்களே அப்படின்னு வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ஆதங்கப்பட்டு விசிகா அமைச்சரவையில் இடம் பெற்றால் அது எப்படி பாஜக இங்க ஆட்சியை பிடிச்சிடும்? நாங்க ஆட்சிக்கு வந்தா இல்ல நாங்க ஆட்சியில பங்கெடுத்தா அப்ப திமுக தானே ஆட்சியில் இருக்க போது, அந்த ஆட்சியில தானே பங்கு கேட்கிறோம், அப்புறம் பாஜக எப்படி வளரும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டு இங்க ஒரு மைண்ட் செட் இருக்கிறது.
நாங்க பொது தொகுதி கேட்டா அங்க சாதி ஆதிக்கத்துடன் நம்மளுக்கு அந்த இடத்துல இடம் தருவது கிடையாது. ஆட்சியில பங்கு கேட்டா இவன் சங்கி அப்படின்னு முத்திரை குத்துவது, ஒட்டுமொத்தமாக நல்ல விஷயங்களை கேட்கின்ற போது வேற ஏதாவது ஒரு சாயம் பூசுறது தான் இங்க எல்லாருக்குமான வாடிக்கையா இருக்குது. அப்படிதான் ஆ ராசாவுடன் நான் நீண்ட நாள் பயணித்திருக்கின்றேன். நான் எப்பேற்பட்டவன், பாஜகவுக்கு ஏன் போல, பாஜகவை ஏன் நான் விரும்பல அப்படின்றது எல்லாமே தெரியும். ஆனா பங்கு கொடுங்கயான்னு கேட்டா பாஜக வந்துரும் சொல்லிவிட்டு பயமுறுத்துறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு முதிர்ச்சி இல்லை என்று சொல்லி அடித்து துவைத்து இருக்கின்றார். இத்தனை நாளும் சமூகத்துல அறிவாளியா காட்டிக்கொண்ட ஆ ராஜா அவர்களை ஆதவ் அர்ஜுன் அவர்கள் குறிப்பா காவல்துறையை வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடிக்கு உள்ளாக்குறோம், இங்க நடக்கின்ற எல்லா தவறுகளையும் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஒரு இன்ஸ்பெக்டர் தீர்த்து போடுவாரு, ஆனா அவங்களுக்கான சுதந்திரம் இல்லை, கைகள் கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு அண்ணாமலை சொன்ன விஷயத்தை இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொல்லி முதலமைச்சர் தான் எங்களுக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறாரு அப்படின்றத மறைமுகமாக சொல்லியிருக்கிறாரு. சரி, ரெண்டாவது சிவகுமார் குடும்பம் ஒட்டுமொத்தமாக மன்னிப்பு கேட்டிருக்கின்ற விஷயத்தை பற்றி பார்க்கலாமா? ஆமா, லட்டு விஷயத்துல கார்த்திக் எனக்கு தெரிந்து தப்பு பண்ணவே இல்லை. ஏன்னா அங்க இருக்கின்ற நெறியாளரை பொறுத்த வரைக்கும் லட்டு என்று பொதுவாக தான் சொல்றாங்க. ரெண்டாவது மோச்சூரு லட்டு என்று சொல்லிட்டு கொழக்கட்டையும் சொல்றாங்க. ஆனா கார்த்திக் இது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம், இதுல நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தவிர்த்து விடுகின்றார். எந்த லட்டுன்னு கூட சொல்லல, திருப்பதி லட்டு கூட பத்தி பேசல அந்த இடத்துல. அதுக்கு பவன் கல்யாண் அவர்கள் வந்து என்னவோ இந்து மதத்தை குத்தகை எடுத்த மாதிரி எல்லாருக்கும் வந்து பார்த்தா மிரட்டல் விட்டுக்கிட்டு இருக்காரு. மிரட்டல் விட வேண்டும் என்றால் திருமாவளவன் அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் தான், பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கும் தான் அவர் மிரட்டல் பண்ணும். ஆனால் லட்டு பத்தியே பேச மாட்டேன்னு நாகரிகமா கடந்து போனவரை எதற்காக வம்பு இழுக்கிறார் நம்முடைய பவன் கல்யாண் அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா தப்பே செய்யாததுக்கு சிவகுமார் அவர்களும் கார்த்திக் அவர்களும் சூர்யா அவர்களும் விழுந்து விழுந்து பவன் கல்யாண் இடத்துல மன்னிப்பு கேட்டு இருக்கின்றாருங்கப்பா. ஏன் அந்த அளவுக்கு மன்னிப்பு கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆந்திராவில் படம் ஒன்றும் இல்லை, அதனால அந்த அளவுக்கு ஆந்திர வெறியர்கள் வந்து சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் எல்லா மூலையிலும் காங்கிரஸ் கட்சிக்காரன் இந்து மதத்துக்கு எதிராக பேசுவான், வேற மதத்தினரை தூக்கி பிடிப்பான், அவனுக்காகவே பேசுவான். ஆனா ஆந்திராவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரங்க ஜெகன்மோகன் ரெட்டி வீட்டுக்கு போய் அவர் சுவத்துல காவி சாயத்தை பூசிட்டு நாமெல்லாம் இந்துடா, சனாதனிடா, அந்த சனாதனியுடைய நம்பிக்கை லட்டுடா, அதையே பன்றி கொழுப்பு மாட்டு கொழுப்பு என்று விலங்கு கொழுப்பெல்லாம் வச்சு தயாரிச்சிருக்கேன்னா உன்னை சும்மா விடுவேனடா, காங்கிரஸ்ல இருந்தாலும் நாங்களும் சங்கி தாண்டா அப்படின்னு சொல்லிவிட்டு காவி நிறத்தை கொண்டு போய் ஜெகன்மோகன் ரெட்டி வீட்டுல போயிட்டு பாத்தீங்கன்னா பூசி இருக்கின்றாங்க. இந்து மதத்தை தொட்ட நீ கெட்ட, உன் ஆட்சி போனதுக்கு அதான்டா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சிக்காரனே காவியா மாறி போய் ஆந்திராவில் போராட்டம் நடத்துறான். அந்த அளவுக்கு திருப்பதி வெங்கடாஜல பெருமாள் மீது வெறியா இருக்கிறானுங்க. அங்க போய் லட்டு காமெடி பண்ணி சிரிச்சா அப்புறம் பெண்ட் எடுத்துருவாங்க இல்லையா? அதனால தான் சிவகுமாருடைய ஒட்டுமொத்த குடும்பமும் தன் படம் ஓடணும் என்பதற்காக மன்னிப்பு கேட்டிருக்கின்றார்கள். ஸோ தமிழகத்திலும் இந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வு வந்துச்சுன்னு வச்சுங்க, சத்தியமா தப்பு பண்ணானா இல்லையோ, தப்பு பண்ணலையோ, ஆனால் இந்து மதத்தை பற்றி பேசவே மாட்டான் என்பதுதான் நம்முடைய கருத்து. சிவகுமார் குடும்பமானது சபரிமலை பற்றி பேசும், அதே மாதிரி தஞ்சை பெரிய கோயிலை பற்றி பேசும், யாரு ஜோதிகாலாம். ஆனால் ஆந்திராவில் அப்படி பேசினாங்கன்னா பருப்பு எடுத்துருவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால தான் தப்பே பண்ணாத போது கூட குடும்பமே ஒட்டுமொத்தமாக மன்னிப்பு கேட்டிருக்கிறது. நாங்களும் வெங்கடேஷ் பெருமாள் கோயிலுக்கு பக்தர்கள் தானேப்பா, ஏயா தப்பா நினைச்ச, உன்னை மதிக்கிறோம்பா, எங்களை மன்னிச்சிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு குடும்பமே மன்னிப்பு கேட்டிருக்கிறது. தப்பே பண்ணாத போது மன்னிப்பு கேட்ட சரித்திரம் சிவகுமார் குடும்பத்துக்கு தான். எத்தனையோ இடத்துல தப்பு பண்ணியிருப்பாங்க, இப்போ தப்பே பண்ணாம மன்னிப்பு கேட்டது நம்மளுக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்குது. ரெண்டாவது, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவர் மோடியால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றாரு. ஆதவ் அர்ஜுன் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, திமுகவுக்கு முப்பது சதவீத வாக்கு தான் இருக்குது, அது தேர்தலில் வெற்றியை தராது. கூட்டணி கட்சிகள் ஒன்றிணைந்த பிறகுதான் வெற்றியே பெறுவோம். அது தெரியாம நீ ஏன் தனித்து நிக்கல, ஏன் திமுக தனித்து நிக்கல அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாரும் ஒன்னா நின்னா தான் வெற்றி பெற முடியும். நாற்பத்தி ரெண்டு சதவீதம் எந்த ஒரு கட்சி வாக்கு வங்கி வச்சிருக்குதோ அதுதான் வெற்றி பெறும். இல்லைன்னா எல்லா கட்சிகளும் குறிப்பிட்ட வாக்கு வாங்கி வெற்றி பெறாம எல்லாரும் தோல்வி அடைய வேண்டியதுதான். அதனால தமிழகத்துல நாற்பத்தி ரெண்டு சதவீதம் கொண்ட ஒரே கட்சி அதிமுக இருந்தது, அது இப்ப கிடையாது. அதனால எல்லா கட்சிகளும் இப்போ முப்பது சதவீதத்துக்குள்ளதான் வாக்கு வச்சுங்குது. அதனால ஜெயிக்க மாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணியினால தான் திமுக ஜெயிச்சது அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மோடி எதிர்ப்புனால தான் திமுக வெற்றி பெற்றது. ஏன்னா தமிழக மக்களை திரும்பி பார்க்கவில்லை, வெள்ள நிவாரணங்கள் தரவே இல்லை, ஜிஎஸ்டி தரல, அதுக்கு பிறகு ரயில்வே திட்டங்களுக்கு பணம் தரல, தமிழகத்தை வஞ்சிக்குது, இந்த மோடி எதிர்ப்பு தான் வெற்றி பெற்றது அப்படிங்கிறாங்க. ஆமாம், மோடி பற்றி அவதூறா பேசுகின்ற போது பாஜகவினர் கை கட்டிக்கின்னு அமைதியாக இருக்கிறாங்க. கேள்வி மேலே கேள்வி கேட்டாங்கன்னா பாஜக எதிர்ப்பு தூள் தூளாக போயிருக்கும். திமுக வைக்கின்ற பொய் குற்றச்சாட்டுக்கு பாஜகவினர் பதிலடி கொடுத்தாங்கன்னா இங்க மோடி பிம்பமானது தூக்கி நிறுத்தப்பட்டிருக்கும். மோடி வில்லன் மாதிரி சித்தரிச்சுக்க மாட்டாங்க. பாஜக திமுக இடத்துல ஏதோ ஒரு இடத்துல சமரசமாகிறது, அது தமிழ்நாட்டில் சமரசமாகறாங்களா இல்லை டெல்லியில சமரசமாகறாங்கன்னு தெரியல. ஆனா திமுக சொல்லுகின்ற பொய்க்கு பாஜகவும் உடந்தையா இருக்குது. அதனால தான் மோடி எதிர்ப்பு தான் நமக்கு வெற்றியை பெற்று தந்திருக்கிறது. இரண்டாவது, நம்ம முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கின்ற திட்டங்கள் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை தேடி தந்திருக்கிறது. மூன்றாவது, கட்சிக்காரன் உழைச்சதுனால தான் நம்ம வெற்றி பெற்றிருக்கிறோம். இந்த மூன்று தான் நாற்பது நாற்பது வெற்றி பெற்றதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எதிர்கட்சி இடத்துல பெரிய கூட்டணி இல்லை, எதிர்கட்சிகள் தனித்தனியா பிரிஞ்சு போய் கிடக்குது. இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொன்னது நினைவுக்கு வருது. கூட்டணி எதிர்த்தரப்புல பலமா இருந்தா திமுக ஒரு இடம் கூட வெற்றி பெற்றிருக்காது, அதுக்கு அந்த செல்வாக்கு கிடையாது அப்படின்னு சொன்னது அண்ணா உதயநிதி காதுல போய் விழுமா? ஆனா இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனுக்கு எதிராக திமுகவினர் களமிறங்கியிருக்கின்றார்கள்.
நாங்கெல்லாம் விசிகாவுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் தெரியுமா? இல்லை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த அளவுக்கு விசிகாவுக்கு உதவி இருக்கா தெரியுமா? அவருடைய வெற்றிக்கு எவ்வளோ உதவி இருக்காங்க தெரியுமா? இதெல்லாம் மறந்துவிட்டு இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனை வச்சு விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் திமுக நெருக்கடி தராரே அப்படின்னு சொல்லிவிட்டு கடந்த காலத்தில் விசிகாவுக்கு நாங்கள் செஞ்சது என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போட்டு காட்டிகிட்டே இருக்கிறாங்க. ஏன் அவங்களுக்கு கோவம் வருதுன்னு கேட்டீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின்லாம் துணை முதலமைச்சரா அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் கேட்டுட்டாராம். அப்போ உதயநிதி ஸ்டாலினை பற்றி தப்பாக பேசணும் சும்மா விட்டுருமா, எங்கள் கட்சியினுடைய அடுத்த தலைவர் ஆச்சுன்னு சொல்லிவிட்டு உதயநிதி ஸ்டாலினுக்காக ஆதவ் அர்ஜுனை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்கிறாங்க. ஆதவ் அர்ஜுனை பொறுத்த வரைக்கும் அவங்க கட்சி கொள்கை நிலைப்பாடு கோட்பாடு பற்றி அவர் பேசுறாரு. இது தேர்தல் நேரம் கிடையாது, தேர்தல் நேரத்தில் எங்கள் தலைவர் பேசுவார், எங்களுடைய கொள்கை இதுவாக இருக்கிறது இந்த தேர்தல் அப்படின்னு தான் சொன்னார். நான் திமுகவுக்கு கூட இந்த கோரிக்கை வைக்கல, திமுகவை நினைத்து கூட பேசல. ஆனால் திமுக காரங்க ஏன் எனக்கு எதிராக செயல்படுறாங்க, என்னை ஏன் கட்சி விட்டு தூக்கணும்னு சொல்றாங்கன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா முதிர்ச்சியும் அனுபவம் கொண்டு என்ன முழுமையா தெரிந்த ஆ ராசா அவர்கள் கூட எதற்காக எனக்கு எதிராக கருத்து தெரிவிக்கிறான்னு தெரியல, என்ன அவதூறா பேசுறான்னு தெரியலையேன்னு சொல்லிவிட்டு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் இன்னைக்கு திமுக கூடாரத்துல சலசலப்பையும் கலகலப்பையும் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் குஷியா இருக்கிறாங்க. விசிகா வெளியே வந்தா மற்ற எல்லாம் புட்டுக்குன்னு போடுன்னு சொல்லிட்டு என்ன நடக்க போகுது பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.